ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச அவிக்ரியம் சத்யம் அனந்தம் ஆத்யம் குஹாசயம் நிஷ்கலம் அப்ரதர்க்யம் மனோ அக்ரயானம் வச்சசா அனிக்ருத்தம் நமாமகே தேவவரம் வரேண்யம். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் கூறினார், மாற்றமில்லாத எல்லையற்ற பரமசத்தியமே, நீரே அனைத்திற்கும் காரணம். நீர் சர்வ வியாபகம் உடையவர், அனைவரின் இதயத்திலும் இருக்கிறீர். உம்மிடம் பௌதீக குணங்கள் எதுவும் இல்லை. மேலும் கற்பனைக்கு எட்டாதவர். மேலும் வார்த்தைகளால் உம்மை விவரிக்க இயலாது. அனைவருக்கும் பரம எஜமானர். அத அதனால் அனைவராலும் வழிபடத் தகுந்தவர் நீரே. அதனால் எங்களுடைய பணிவான வணக்கங்களை நாங்கள் தங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரம வழிபாட்டுக்கு உரியவர். மனக்கற்பனையால் அல்லது வார்த்தை ஜாலங்களால் ஒருவரும் அவரை மதிப்பிட முடியாது என்பதால் பகவானே பரம ஈஸ்வரன். பகவான் கிருஷ்ணரால் மனதை விட மிக விரைவாக பயணம் செய்ய முடியும். ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரங்களில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. அனேஜத் ஏகம் மனசோ ஜவீயோ நைனத் தேவா ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் தத் தாவதோ அன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி. இதன் பொருள், முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அவரது வசிப்பிடத்தில் நிலைத்திருந்தாலும் அவர் மனதை விட அதிவேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்லக்கூடிய அனைத்தையும் வெற்றி காண வல்லவர். சக்தி வாய்ந்த தேவர்களால் கூட அவரை அணுக முடியாது. ஒரே இடத்தில் அவர் வீற்றிருந்தாலும் காற்றையும் மழையையும் வழங்குபவர்களை அவர் ஆள்கிறார். அவர் ஈடு இணையற்ற சிறப்புகள் மிக்கவர். இதுதான் இந்த ஸ்ருதி ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரத்தின் மேற்கூறிய ஸ்ருதி மந்திரத்தின் பொருளாகும். அதனால் பர பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கீழான ஜீவராசிகளுடன் ஒருபோதும் சமநிலைப்படுத்தக்கூடாது. ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருப்பவர் பகவான் கிருஷ்ணரே. எனவே தனிப்பட்ட ஜீவராசியை பரமபுருஷருடன் ஒருபோதும் சமநிலைப்படுத்தக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். அதனால் தனிப்பட்ட ஜீவராசியை பகவானுடன் ஒருபோதும் சமநிலைப்படுத்தக்கூடாது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டக என்று, அதாவது அனைவருடைய இதயத்திலும் நான் இருக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். ஆனால் அனைவரும் பகவானுக்கு சமமானவர்கள் என்பதை இது குறிப்பதாகாது. ஸ்ருதி மந்திரங்களிலும் கூட பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஹிருதிஹி அயம் ஆத்ம பிரதிஷ்டிதா. ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் சத்யம் பரம் தீமஹி என்று கூறப்பட்டுள்ளது. வேத மந்திரங்கள் சத்தியம், ஞானம், அனந்தம் என்றும் நிஷ்கலயம், நிஷ்கிரியம், சாந்தம், நிரவத்தியம் என்றும் கூறுகின்றன. பகவானே பரமமானவர். சாதாரணமாக அவர் எதையுமே செய்வதில்லை என்ற போதிலும் அவரே அனைத்தையும் அவருடைய சக்தியின் மூலம் செய்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பின்வருமாறு பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.